கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் திருக்கோவிலில் முப்பெரும் விழாவானது சிறப்பாக நடைபெற உள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழா, வாரகி அம்மன் சுக்கிர பகவான் பிரதிஷ்டி மற்றும் கும்பாபிஷேக ஆண்டு விழா ஆனது வெள்ளலூர் மகாலிங்கபுரத்தில் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள் நடைபெற இருக்கிறது. மதிய பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற உள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கும் மாணிக்க விநாயகர் கோயில் நிர்வாகம்.
ம். என்னோட பேர் வந்து அனந்தலட்சுமி கார்த்திக் சுப்பிரமணியம். நாங்க வந்து கோவை மகாலிங்கபுரம், கோயம்புத்தூர் மாவட்டத்துல வெள்ளலூர்ல கோவை மகாலிங்கபுரம் அப்படிங்கிற இடம் இருக்கு. போத்தனூர்ல இருந்து மூணாவது ஸ்டாப்பு கோவை மகாலிங்கபுரம் அமைஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மாணிக்க விநாயகர் கோவில்ல இருந்து தான் வந்து மாணிக்க விநாயகருடைய சிறப்பை பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்றேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன கேட்கிறோமோ, என்ன வேண்டுறோமோ அந்த டைம்ல அவர் கொடுப்பார். அதுதான் வந்து மாணிக்க விநாயகருடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பு. இங்க கோவில்ல விநாயகர் தான் மூலவர். மெயின் சன்னதி வந்து விநாயகருக்கு. அதுக்கப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி, முருகர், துர்க்கை அம்மன், ஆஹ் நவகிரகங்கள் எல்லாமே இருக்காங்க. இப்போ புதுசா வந்து நாங்க இந்த வருஷம், போன வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆகஸ்ட் மாசம் விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டாவது நாள் கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகத்துக்கு உடைய வருஷாபிஷேகம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. சோ அன்னைக்கு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு வாராகி அம்மன் பிரதிஷ்டை பெண்களுக்காக வந்து இங்க இந்த கோவில்ல வந்து ப பிரதிஷ்டை பண்றாங்க. இந்த சுற்று வட்டாரத்துல வந்து வாராகி அம்மனுடைய தனி சன்னதி எந்த கோவில்லையுமே கிடையாது. இங்க முதல் முறையாக மாணிக்க விநாயகர் ஆலயத்துல வந்து பண்றாங்க. அது ரொம்ப விசேஷமானது. சப்த கன்னியர்ல ஒருத்தர் வாராகி அம்மன். வாராகி அம்மனுடைய சிறப்பு பாத்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு இருக்கிறதுக்கும், குழந்தை பேர் இல்லாததற்கும், கல்யாணம் ஆகுவதற்கும் எல்லாத்துக்குமே வந்து வாராகி அம்மனை வழிபட்டா நமக்கு வந்து க கை மேல பலன் உண்டு. வாராகி அம்மனை வழிபடுறதுக்கான திதி வந்து பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமி ரொம்ப வந்து உகந்த திதி. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லையும் வந்து வழிபடலாம். வாராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சு அந்த மஞ்சளை அம்மனுக்கு பிரசாதமா கொடுத்து அதை நமக்கு வீட்டுல தருவாங்க, வீட்டுக்கு கையில தருவாங்க. அதை நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுலயோ இல்ல ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்தா அது வந்து அந்த வியாதிகளுக்கு மருந்து சாப்பிடும் போது அதுல கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடனடியா நமக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். இது வந்து நிறைய இடத்த இடங்கள்ல இங்க முதல் முறையா இந்த கோவில் வருது வாராகி அம்மன். ஆனா வே வேறு வேற வெளி இடங்கள்ல சென்னை மாவட்டத்துல எல்லாம் நாங்க வந்து பார்த்திருக்கோம். பார்த்துட்டு வந்து அனுபவத்துலதான் சொல்றோம். இங்க வாராகி அம்மன் சிலைக்கு வந்து அம்மி வந்து பதிச்சிருக்காங்க மஞ்சள் அரைச்சு வழிபாடு பண்றதுக்கு. மக்கள் மஞ்சள் வாங்கிட்டு வந்து இங்கேயே அவங்க கைப்பட அரைச்சு சுவாமிக்கு அதை வந்து ப சார்த்தி அதை பிரசாதமா வாங்கிட்டு போகலாம். அது இல்லாம மாசா மாசம் இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, ஏகாதசி, கிருத்திகை, ஆஹ் பௌர்ணமி, சத்யநாராயண பூஜை எல்லாம் சிறப்பு பூஜைகள் ரொம்ப சிறப்பா ஹோமத்தோட எல்லா இதுவுமே பண்றாங்க. சோ அதெல்லாம் இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பு.
சென்ற வருடம் கும்பாபிஷேகத்திலிருந்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் மாதா மாதம் இந்த பூஜைகள் எல்லாமே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சு அந்த அனுபவத்துல வந்து நல்ல பலன்கள் கிடைச்சு இன்னைக்கு வாராகி அம்மன் வந்து உள்ள வராங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு கை மேல கிடைச்ச ஒரு பலன். இந்த மாசம் மாசம் நம்ம பண்ற பூஜையோடைய அனுபவங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்குமே பாசிட்டிவிட்டி வந்து நிறைய கிடைச்சிருக்கு. இந்த விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விநாயகர். இப்ப விநாயகருக்கு வந்து உற்சவர் விநாயகர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. முருகருக்கு வந்து உற்சவர் வள்ளி தெய்வானையோட உற்சவர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பங்குனி உத்திரம் திருவிழா ரொம்ப பெருசா கொண்டாடினோம் இந்த கோவில்ல. ஆஹ் பெருமாள் ஆண்டாள் ரங்கமன்னார் ஏகாதசி திதி ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை ஏகாதசி திதியில ஆண்டாள் ரங்கமன்னாருக்கு வந்து நாங்க வந்து சிறப்பு பூஜை பண்றோம், ஹோமத்தோட பண்றோம். ஆண்டாள் கல்யாணம் தை மாசம் வந்து பண்ணினோம். மார்கழி மாசம் சிறப்பு பூஜை முப்பது நாளும் நடக்குது இந்த கோவில்ல. சோ பாசிட்டிவிட்டி வேணும் அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த கோவிலுக்கு வாங்க, நிறைய நன்மைகள் கொடுப்பார். கேட்ட வரத்தை கொடுக்கிறவர் இந்த பிள்ளையார். நாங்க வந்து எங்க என்னுடைய சிஸ்டர் வந்து இந்த ஏரியால இருபது வருஷமா இருக்காங்க. வந்து போய் நாங்க இந்த ஏரியாவுக்கு வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைச்சு வந்தோம். விநாயகர்கிட்ட வந்து ஒரு நூத்தி எட்டு தேங்காயை உடைச்சு அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு இந்த ஏரியால இடத்தோட சொந்தமா நான் வீடு வாங்கி கோவில்ல இருந்து எங்க வீட்டுல இருந்து பார்க்கக்கூடிய டிஸ்டன்ஸ்ல எனக்கு வந்து கோவில் இருக்கிற மாதிரி எனக்கு இடம் அமைஞ்சு இந்த இதுல வந்து நாங்க வந்திருக்கோம். சோ இங்க விநாயகர் கிட்ட நீங்க கேட்டீங்க, விநாயகருக்கு பண்ணினீங்கன்னா அவர் இன்னும் இன்னும் உங்களுக்கு அதிகமாகத்தான் கொடுப்பாரே தவிர ஒரு இடத்துலயும் குறையே கிடையாது. எல்லாருமே கோவிலுக்கு பண்றவங்க எல்லாரும் ரொம்ப சிறப்பா மேன்மேலும் நல்லா வந்துட்டு இருக்காங்க. வாராகி அம்மன் பிரதிஷ்டை தினவிழா வந்து நாளைக்கு நாளைக்கு இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை வரைக்கும் நடக்குது. பிரதிஷ்டை முடிஞ்சது எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கு இங்க. அதுக்கப்புறம் வந்து அலங்கார வழிபாடு எல்லாமே இருக்கு. சோ எல்லாரும் பக்த கோடிகள் அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. நீங்களும் உங்களுடைய இது அனுபவத்தை வந்து எங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் நீங்க சொல்லணும். இங்க நவராத்திரி விழா சிறப்பா நடக்க போகுது. வாராகி அம்மன் பிரதிஷ்டை முடிஞ்சு மண்டல பூஜையும் நம்ம சிறப்பா செய்ய போறோம். சோ அதுலயும் எல்லாரும் கலந்துக்கலாம். மண்டல பூஜைக்கு வந்து உங்களால முடிஞ்சவங்க யாரா இருந்தாலும் ஒரு ஒரு நாள் வந்து உங்களுடைய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு செய்யலாம். சோ பக்த கோடிகள் நாளைக்கு கண்டிப்பா வாங்க. வெள்ள கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளலூர்ல இருக்கக்கூடிய மகாலிங்கபுரத்துல இருக்கு. என்ஆர்டி ஸ்கூலுக்கு பேக் சைடு. காந்திபுரத்துல இருந்து ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தொன்பது, பத்தொன்பது ஜி இந்த பஸ், அந்த பஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இங்க வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெள்ளலூர் வரக்கூடிய பஸ்ல வந்தீங்கன்னா கோவை மகாலிங்கபுரம்ங்கிற பஸ் ஸ்டாப்ல இறங்கலாம். ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தொன்னு ஏ, பத்தொன்பது ஜி இந்த பஸ் எல்லாமே உங்களுக்கு இங்க வருது. அது இல்லாம போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன்ல நாலாம் நம்பர்ல ஏறுனீங்கன்னா போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்ல இறங்கிட்டு அங்கிருந்து மகாலிங்கபுரத்துக்கு ஒரு எண்பது ரூபா ஆட்டோ ஃபேர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாணிக்க விநாயகர் கோவிலே கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. எல்லாருமே வாங்க, வந்து விழாவை வந்து சிறப்பா நடத்தி கொடுங்க. விழாவை தொடர்ந்து அன்னதானமும் இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க பாரதம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.